வணக்கம் and welcome to Dream Wall T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic மரபுத்தொடர் அகரவரிசை. நீங்கள் மரபுத்தொடர் வரிசையெல்லாம் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து படிக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. நம்ம கொடுக்குற ஆடியோ ஃபுல்லாக வரிசையாக அந்த Playlist save பண்ணி வச்சு அதை நீங்கள் ஃப்ரீ டைமில் உட்காந்து காதால் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டுக்குள்ளே எல்லா மரபுத்தொடர் வரிசையும் ஏறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்க முடிஞ்சோ ஸோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்துட்டு அதையே ஃபாலோ பண்ணிக்குவாங்க. சரிங்களா? ஸோ மரபுத்தொடர் அகரவரிசையில் ஸ்டார்டிங்லேருந்து ஓரளவுக்கு எண்டிங் வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி நான் என்னால் சொல்ல முடியுமோ நான் அவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறேன். இதில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து ஒரே வீடியோவில் கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் part one, part two, part three அந்த மாதிரி போகும். ஸோ பார்ட் ஒன்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு இந்த புக்கை ஃபுல்லாக முடித்த ஒரு மன திருப்தி கிடைக்கும். இந்த பார்ட் ஒன் வீடியோவில் எவ்வளோ கவர் பண்ணி என்னால் சொல்ல முடியுமோ நான் அவ்வளோத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ மரபு தொடர் வரிசைக்குள்ளே போய் ஒவ்வொன்றா பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு மரபு தொடர் அகட விகடம். அகட விகடம் அப்படின்னா ஒரு தவறை ஏமாத்துறதுக்காக செய்கிற ஒரு தந்திரமான சூழ்ச்சியான செயலை குறிக்குது. அதோட மீனிங் வந்து தந்திரம், தட்டு மாற்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. யாரையாவது ஏமாற்றணும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்தில் செயல்படுற செயலை குறிக்கிறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா ஒருத்தவர் இன்னொருத்தவரை ஏமாத்துறாரு அப்படின்னா அவர் அகட விகடமான செயல்களை செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அதோட மீனிங்கை வந்து தந்திரம், தட்டு மாற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு. அது வந்து எவ்வளோ லிமிட், அளவுனா வரை, இவ்வளோ எனக்கு என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும் அப்படின்றத குறிக்குது. இன்னொன்று கடந்து போதல். கடந்து போதல் அப்படின்றது ஒரு இடத்தையோ இல்லை நேரத்தை தாண்டி அதுக்கு மீறி போகிறத சொல்கிறது. ஸோ அந்த ரெண்டு சொற்றொடர்களுமே வேறு வேறு இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். ஒரு அளவு வந்து என்னால் மீறின்றது வரும். ஸோ இடத்த தாண்டி போகிறது இல்லை நேரத்தை தாண்டி போகிறத வந்து கடந்து போதல்னு சொல்லுவோம். மூணாவது அக்கறைக்கு பச்சை. அக்கறைக்கு பச்சைனா அக்கறைக்கு கீரை பச்சையாக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அது நம்ம பேச்சு வழக்கிலேயே சொல்லியிருப்போம். ஸோ அது வந்து ஒரு பொய் தோற்றத்தை குறிக்குது. அடுத்ததாக அக்கு தொக்கு. அக்கு தொக்குன்னா ஒட்டுப்பற்று இல்லை தொடர்புன்னு சொல்லுவோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆழமான பிணைப்பை குறிக்குது. உதாரணமாக ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அக்கு தொக்கா பழகுறாங்கடா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம அந்த ஒட்டுப்பற்று தொடர்பு அப்படின்றத குறிக்குது இதில். சரிங்களா? அடுத்ததாக அடங்கா பிடாரி. எவருக்கும் அடங்காதவன். ஒரு பிடிவாதமான இல்லை முரட்டுத்தனமான குணத்தை விமர்சிக்க யூஸ் பண்ணுறது தான் இந்த வார்த்தை. அடுத்ததாக அடரடி படரடி அப்படின்னா பெரும் குழப்பம்னு அர்த்தம். இது வந்து பொதுவாக ஒரு கூட்டம் கூடுற இடத்துல ஏற்படுற சலசலப்பு இல்லை ஒரு குழப்பத்தை குறிக்கிறதுக்காக இது சொல்கிறது. உதாரணமாக சொல்லணும்னா திருவிழா மாதிரி இடத்துல போலீஸ் திடீர்னு உள்ளே வந்ததும் அங்கே ஒரே அடரடி படரடி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு ஒரு பெரும் குழப்பம் வந்துருச்சு அப்படின்றத சொல்கிற மாதிரி அது. அடுத்ததான் அடாதுடி, தீம்பு இல்லை தீச்செயல்னு சொல்லுவோம். அதே தான் அடாபிடின்னா கொடுஞ்செயல்னு சொல்லுவாங்க. அடாதுடி அப்படின்றத பிரித்து பார்த்தீங்கன்னா அடாது செய்தல்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி ஒரு செயலை செய்கிறது, இல்லை மற்றவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான செயலை குறிக்கிறது. இதையே பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, அவை செஞ்சது சும்மா விளையாட்டு இல்லை, ஒரு பெரிய அடாதுடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த அடாதுடி அப்படின்றது வந்து ஒரு தீங்கான செயலை செய்கிறதுக்கான விளக்கம். அதே மாதிரி தான் அடாப்பிடின்றது ஒருத்தவங்களை கட்டாயப்படுத்தி அதை மிரட்டி பலவந்தமாக ஒரு காரியத்தை வந்து சாதிக்கிறது தான் அடாப்பிடின்னு சொல்லுவோம். கொடுஞ்செயல். அதை பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒருத்தவங்களை அச்சுறுத்துற மாதிரி ஒரு செயலை செய்கிறது. அதாவது பணத்தை மிரட்டி வாங்கணும்னு அவன் செஞ்சது ஒரு அடாப்பிடி அப்படின்னு. அதாவது பணத்தை மிரட்டி தான் வாங்கணும்னு அவன் செஞ்சது வந்து ஒரு அடாபிடியான செயல் அப்படின்ற மாதிரி ஒரு கொடுஞ்செயல் அதை குறிக்குது. அடுத்ததான் அடிக்கு ஒரு கால். அடிக்கு ஒரு கால்னா அடிக்கடின்னு அர்த்தம். அடிக்கடி நடக்கிற ஒரு நிகழ்வு, ஏதோ ஒரு செயல், இந்த மாதிரியானதை குறிக்கும். இப்போ உதாரணமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் நிம்மதியாக படிச்சுட்டு இருக்கும்போது அடிக்கு ஒரு கால் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குப்பா அப்படின்னு, அடிக்கடி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதையும் சொல்லலாம். அடுத்ததான் வந்து அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம். இதென்னப்பா அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா அடிச்சு பிடிச்சி வியாபாரம் பண்ணுறதா அப்படியும் சொல்லலாம். மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை அப்படின்றத மீனிங்காக கொடுத்துருக்காங்க. அது என்னப்பா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை அப்படின்னா, ஒரு வியாபாரத்தில் வந்து நியாயமான விலை இல்லாமலும் ஒரு வாடிக்கையாளர் ஏமாத்துற மாதிரி இல்லை மிரட்டுற மாதிரி இல்லை இந்த பொருளை பற்றி மிகைப்படுத்தி கூறி விற்கிறது, அதை நீங்கள் வாங்கி தான் ஆகணுன்ற மாதிரி விற்கிறத குறிக்குது. இப்போ உதாரணமாக எப்படி சொல்லலாம்னா, அந்த கடையில் வாங்கினா நம்மளுக்கு லாபமே இருக்காதுப்பா, அவங்க பண்ணுறதே ஒரு அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் தான் அப்படின்னு. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா அவங்க வந்து அந்த பொருளை மிகைப்படுத்தி என்கிட்ட தள்ளி விட்ருவாங்க, அது என்ன பொருளாக இருந்தாலும் அவனுக்கு லாபம் கிடைக்குதுன்றனால அதை தள்ளி விட்ருவான் அந்த மாதிரி சொல்கிறது. அது அதைத்தான் வந்து மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை அப்படின்னு சொல்கிறது. வார்த்தையோட மீனிங் வித்தியாசமாக இருந்தாலும் அந்த பொருளை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அதை நம்ம பார்க்கும்போது டக்குன்னு அது புரிஞ்சிரும். அடுத்ததான் அடிதடி அடிப்பிடி சண்டை. அடிதடினா சண்டைன்னு தெரியும், அடிப்பிடினா கைகலப்புன்ற மாதிரி வச்சுக்கலாம். நல்லா தான் இப்போ பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு அடிதடி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. அடுத்ததான் அடித்தண்டம் பிடித்தண்டம் அப்படின்றது முழுமையாக வசப்பட்ட பொருள். எனக்கு ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அதில் எனக்கு முழு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஒரு சொத்து விஷயத்துலையா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பொருள் கிடைச்சதுலையா இருக்கட்டும். உதாரணமாக ஒரு பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த வீடு வந்து எங்கள் குடும்பத்துக்கு அடிதண்டம் பிடிதண்டமாக வந்த சொத்துப்பா, இதை யாரும் கேட்க முடியாது அப்படின்னா எனக்கு வந்து அந்த பொருள் மேலே ஒரு முழு உரிமை இருக்குது, அதை யாரும் கேட்க முடியாது, முழுமையாக எனக்காக வசப்பட்ட பொருள் அது அப்படின்றத குறிக்குது. அதான் அடிதண்டம் பிடிதண்டம். சரிங்களா? அடுத்ததான் அடி அடியாக அப்படின்றது தலைமுறை தலைமுறையாக. இது ரொம்ப ஒரு வழக்கமான சொல்லுதான், பாரம்பரியமாக இருக்கிற தலைமுறையை குறிக்கிறது.
பொதுவாக பேச்சு வழக்கில் சொல்லணும்னா அந்த குடும்பத்தில் வந்து அடி அடியாக விவசாயம் செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக விவசாயம் செஞ்சுட்டு வராங்க அப்படின்ற மாதிரி குறிக்குது. அடுத்ததாக அடுக்கடுக்காய். அடுக்கடுக்காய்னா வரிசை வரிசையாக, ஒரு புக்கை வரிசையாக அடுக்கி வைக்கிறத அடுக்கடுக்காக வச்சு வை அப்படின்னு, இதுவும் பேச்சு வழக்கு சொல்லுதான். இதை ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக அடுக்கு குலையல் நிலையழிதல். இதை வந்து பொதுவாக வந்து ஒரு ஒழுங்காக போய்கிட்டு இருந்தது திடீர்னு குலைஞ்சு போகிறது. உதாரணமாக சொல்லணும்னா திடீர்னு வந்த ஒரு புயலால் வந்து மக்களோட வாழ்க்கையே வந்து ஒரு அடுக்கு குலையல் மாதிரி போச்சு அப்படின்னா புரட்டி போட்டுருச்சு, அவங்கள சீர்குலைஞ்சு போச்சு, அந்த மாதிரி குறிக்குது. அடுத்ததாக அண்டப்புரட்டன். அண்டப்புரட்டன்னா பெருந்தீயன். உலகத்தையே ஏமாத்துற அளவுக்கு பெரிய பொய்யா பேசிகிட்டு இருப்பான்யா, மோசடி பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான், அந்த மாதிரி அண்டப்புரட்டன். இந்த அண்டப்புழு, அண்டப்புரட்டன், ஆகாச புரட்டன்டாவேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அவன் ஒரு பெரிய பணக்காரன்டா, சொல்கிறதெல்லாம் நம்பாத, அவன் ஒரு அண்ட புரட்டன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அண்ட புரட்டன்னா பெருந்தீயன் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். பொதுவாக அமளி அப்படின்னாலே ஒரு சத்தம், கூச்சல் பண்ணி ஒரு ஆரவாரம் போடுறது, ஒரு அமைதியை கெடுக்கிற மாதிரியான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுற வார்த்தை. அதை பொதுவாக என்ன சொல்லலாம்னா, சும்மா இருந்த கூட்டத்தில் அவனுங்க வந்து ஒரு அமளி பண்ணி எல்லாத்தையும் கெடுத்துட்டானுங்க அப்படின்னா, அமளி பண்ணாங்கன்னா சச்சரவு உண்டாக்கி ஒரு விஷயத்தை கெடுத்து விட்டானுங்க அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தை குறிக்குது. அதான் அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். அடுத்ததான் அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். ஒரு தயிர் உண்டாகிற ப்ராசஸை எந்த மாதிரிலாம் தமிழில் அழகாக சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். உரமோர் ஊற்றி வைக்கிறதுக்கு அமுது குத்துதல்ன்ற ஒரு பேர். அது எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, அமுது அப்படின்றது வந்து அமுதத்தை குறிக்குது. தயிர் வந்து ஒரு சத்தான உணவுல, ஸோ அதனால் அது வந்து அமுதமாக இருக்கான். குத்துதல் அப்படின்றது வந்து ஒரு ஊடுருவுதல் அந்த மாதிரி சொல்லலாம். தயிரை வந்து அந்த உரமோரை வந்து பாலில் ஊற்றும் போது அது ஊடுருவி போதில் எல்லா பக்கமும் போய் பாலை வந்து தயிராக மாற்றுது. பொதுவாக சொல்லணும்னா பாலை வந்து தயிராக மாற்றுறதுக்கான செயல்முறையை குறிக்குது, அவ்வளோதாங்க. ஓகே, அடுத்ததாக அரங்கேற்றுதல் அப்படின்னா புதுநூல், நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் ஏற்கச் செய்தல். இது நார்மலாக ஒரு பேச்சு வழக்கு சொல்லுதான். ஒரு விழான்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எதையாவது வெற்றிகரமாக அரங்கேற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அதே தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அரட்டல் புரட்டல், நோய் முற்றலால் நிகழும் வலி. அரட்டல் புரட்டல்ன்ற வார்த்தை வந்து உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிட்டு அதனால் ஏற்படுற ஒரு வேதனையை குறிக்கிறதுக்காக பயன்படுற வார்த்தை. ஸோ இப்போ அதை பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவர் ரொம்ப நாளாக உடம்பு முடியாமல் இருந்தாருப்பா, கடைசி நேரத்தில் ஒரே அரட்டல் புரட்டலாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு பேச்சு வழக்கு சொல் தான். அது வந்து அரட்டல் புரட்டல்னா நோய் முற்றலால் நிகழும் வலியை குறிக்குது.
அடுத்ததான் அரிப்பறித்தல் அப்படின்னா கொளித்தெடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அரித்தல் அப்படின்றதுக்கு மீனிங் வந்து சலித்தல்னு அர்த்தம். ஸோ ஒரு பெரிய லென்த்தியான ஒரு ஸ்பீச்சில் தேவையான வார்த்தைகளை மட்டும் நம்ம எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி குறிக்கிறது. உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்னா, ஒரு நூறு அப்ளிகேஷன் வந்ததில் கடைசியாக ஒரு ரெண்டு பசங்களை மட்டும் அரிப்பறித்து வேலைக்கு எடுத்தோம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதான் அரிப்பறித்தல்னா கொளித்தெடுத்தல், அதாவது சலித்து அதுலேருந்து தேர்வு செஞ்சு எடுக்கிறது. அடுத்ததான் அரை குலைய தலை குலைய அப்படின்னா மிக்க விரைவாய். இதில் அரை குலையல அரைன்றது வந்து உடையை குறிக்குது, தலை குலையல தலை வந்து தலை முடிய குறிக்குது. இதோட மீனிங் என்ன அப்படின்னா ஒரு பதட்டத்தோட வர்ற வேகத்தை குறிக்குது. அதான் மிக்க விரைவாய். உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம், என்னடா அறக்க பறக்க ஒடியாந்துருக்க, என்ன இவ்வளோ அவசரமா, என்ன ஒரு தலையை கூட சீவலை, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலை, அப்படியே எனக்கு கிளம்பி வந்திருக்கே அப்படின்னு கேட்போம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பயன்படுத்தக்கூடியதான் இந்த அரைக்குலைய தலைக்குலைய அப்படின்ற வார்த்தை. அது மிக்க விரைவா வேகமாக எதுக்கு வந்த அவசரப்பட்டு அப்படின்றத குறிக்குது. அடுத்ததான் அரைக்குறை அப்படின்னா முற்று பெறாமைன்னு அர்த்தம். இதுவும் நம்ம பேச்சு வழக்கு சொல்லுதான். அந்த பில்டிங் ரெண்டு வருஷமா அரைக்குறையாக நிற்கிதுப்பா, இன்னும் அந்த ப க பில்டிங்கை கட்டி முடிஞ்ச பாடில்ல அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி. அடுத்ததான் அரைப்படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வின்னு அர்த்தம். ஒரு விஷயத்த முறையாகவும் முழுமையாகவும் அந்த விஷயத்தை கற்றுக்காமல் இருக்கிற நிலைமையை குறிக்கிறது தான் இந்த அரைப்படிப்புன்றது. ஒரு விஷயத்த நம்ம செய்யும்போது சொல்லுவாங்க பேச்சு வழக்கில், அரைப்படிப்பை வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாதுப்பா, இதுக்கு முழுசாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தைக்கு தான் அரைப்படிப்பு அப்படின்னா ஃபுல்லாக கற்றுக்காத நிரம்பா கல்வியை குறிக்குது. அதே மாதிரி தான் அடுத்த அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன் அர்த்தம். பெருசாக வந்து போதிய திறமை இல்லாதாலேயோ ஒரு மனிதனுக்குரிய மதிப்பு மரியாதை கொடுக்காம குறைந்த மதிப்போடு வச்சிருக்கிறவங்கள குறிக்கிறது தான் இந்த அரை மனிதன்ற வார்த்தை, மதிப்பு குறைந்தவன் அப்படின்னு சொல்கிறது. அடுத்த வார்த்தை அலக்கலக்காய். அலக்கலக்காகனா தனித்தனியாயின்னு அர்த்தம். அது நம்ம பேச்சு வழக்கு சொல்லுதான். துணிமணியெல்லாம் எடுத்து வைக்காம அலக்கலக்காக போட்டு வச்சிருக்கே, இப்படி அங்கங்கே ஒரு செதறி கிடக்கிறது அப்படின்ற வார்த்தையை குறிக்குது. அடுத்த வார்த்தை அலக்கழித்தல் இல்லை அலைக்கழித்தல். ரெண்டுக்குமே வந்து ரெண்டுக்குமே வந்து அலைத்து வருத்துதல் இல்லை கெடுதல்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இருக்கிற அலக்கழித்தல் அப்படின்னா தேவையில்லாமல் ஒருத்தவனை வந்து அங்கே இங்கேன்னு சுத்த விட்டு அவனோட உடம்பையும் சரி அவனோட மனசையும் சரி ஒரு வருத்தத்துக்கு உண்டாக்குற மாதிரியான காரியத்தை செய்கிறது தான் அலக்கழித்தல் அப்படின்றது. அலைக்கழித்தல் அப்படின்றதுக்கு கெடுத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த குழப்பி விட்டுறது, அந்த விஷயத்தை அவன் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பேச்சு வழக்கில் இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, சும்மா சும்மா கூப்பிட்டு அந்த பையனை ஒரு மாசமாக அலக்கழிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை தான் இது. அலைக்கழித்தல் அப்படின்னா அலைத்து வருத்துதல், அல்லப்படி இல்லைன்னா கெடுத்தல்.
அடுத்த வார்த்தை அலைகுலை ஆக்குதல் அப்படின்னா நிலைகுலையச் செய்தல் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒருத்தவன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு அவனை வந்து குழப்பமான நிலைக்கு கொண்டு போய் அவனோட நிம்மதியெல்லாம் கெடுக்கிறது தான் இந்த அலைகுலை ஆக்குதல். இதை பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த பிரச்சனை வந்தோடனே அந்த பையனோட நிம்மதி எல்லாமே அலைகுலையாக ஆகி போச்சு அப்படின்னு. ஸோ அவன் நில குலைஞ்சு போயிட்டான் அப்படின்றத குறிக்குது. அடுத்த வார்த்தை அல்லு சில்லுப்படுதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுதல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு பொருளையோ இல்லை ஒரு அமைப்பையோ ஒரே அளவில் டைரெக்டாக கெடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து உடஞ்சோ செதஞ்சோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி அது கெட்டு போவதை குறிக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனோன்னா, பாறையில் தண்ணி ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த பாறையவே அரிச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான சிறிது சிறிதாக அந்த விஷயத்தை கெடுத்து விடுறது தான் அந்த அல்லு சில்லுப்படுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்த வார்த்தை அல்லும் பகலும். அல்னா இரவுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இரவும் பகலும். இந்த வட்டம் T N P S C எப்படியா கிளியர் பண்ணணும்னு அல்லும் பகலும் படிச்சுட்டே இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்த வார்த்தை அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு மியூசிக் கான்செப்ட்லாம் வச்சோம் அப்படின்னா அங்கே எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் சத்தம் போட்டு கூச்சல் எழுப்பி ஒரு அமளி பண்ணி ஒரு ஆரவாரம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதை குறிக்கிறது தான் இது. பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஹிப்ஹாப் ஆதியனா மியூசிக் கான்செப்ட் வச்சாலும் வச்சாரு அந்த இடமே அல்லோல கல்லோலம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்த வார்த்தை அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன் அப்படின்னு அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறையா பேசியிருப்போம். ஏன்டா எப்போ பார்த்தாலும் இப்படி அவசர கொடுக்க மாதிரியே நடந்துக்கிற, கொஞ்சம் நிதானமாக இருறா அப்படின்னு நிறையா தடவை நம்ம நண்பர்களையே சொல்லியிருப்போம். அவ்வளோதான். அடுத்ததாக அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல் அப்படின்னு. சொந்த பொருளோ இல்லை பொறுப்பில் இருக்கிற ஒரு பொருளோ பணமோ ஏதோ ஒன்று உதவிக்காக வேண்டுறாங்க அப்படின்னா அதை எடுத்து கொடுக்கறது. அவன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என் கையில் இருந்த பணத்தை எல்லாம் அவிழ்த்து கொடுத்து உதவி பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதான் அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்றது சொந்த பொருள்லேருந்து எடுத்து கொடுக்கிறது. அடுத்த வார்த்தை அழித்தழித்து அப்படின்னா திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டுமா. ஆமாம், ஒரு செயலையோ இல்லை ஒரு பேச்சையோ பல முறை வந்து திரும்ப திரும்ப செய்கிறத குறிக்கிறது தான் இந்த அழித்தழித்து அப்படின்றது. இதோட மீனிங்கை தான் நம்ம பேச்சு வழக்கில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். எதுக்கு திரும்ப திரும்ப பேசுகிற நீ அப்படின்னு, மீண்டும் மீண்டுமா அப்படின்னு. ஆனால் அதுக்கு அழித்தழித்துன்ற வார்த்தை இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சுக்குவோம். அடுத்ததாக அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு எந்த பயனும் இல்லாத, ஒரு வெற்றிக்கு வந்து வாய்ப்பே இல்லாத ஒரு சட்ட போராட்டத்தை குறிக்கிறது தான். இது வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவையும் குறிக்கும். இதை பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த சின்ன சொத்துக்காக போய் கோர்ட்டில் அழி வழக்கு போட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அழி வழக்குன்னா அது வீண் வழக்கு, அது எந்த பயனும் இல்லாத வழக்கு அப்படின்னு. அடுத்த வார்த்தை அழுக்கல்லன் தொழுகல்லன் அப்படின்னா பாசாங்கு செய்வோன்னு அர்த்தம். வெளியில் பார்க்குறதுக்கு ஒரு அப்பாவி போல் இருப்பான், ஆனால் உள்ளே வந்து பார்த்தா பாசாங்கு செஞ்சு எதையாவது ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிருவான்.
அது பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவான்னா, அவன் வெளியில தாண்டா ரொம்ப நல்ல மாதிரி இருப்பான், ஆனால் உள்ளுக்குள்ளே பெரிய அழுகல்லன் தொழுகல்லன்டா பாசாங்கு செய்வோன்னு சொல்கிறாது. அடுத்த வார்த்தை அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகம் உள்ளவன். எதுக்கு எப்போ பார்த்தாலும் அழுமூஞ்சி மாதிரியே இருக்க, கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருவேன் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தால் அப்புறம் முகம் எப்படி இருக்கும்? பொலிவற்ற முகமாக தான் இருக்கும். அவ்வளோதான். அடுத்த வார்த்தை அளப்பணத்தல் அப்படின்னா அளப்புதல் இல்லை முறுமுறுத்தல் அப்படின்னு அர்த்தம். நார்மலாக ஒரு விஷயத்தை செய்ய பிடிக்கலை அப்படின்னா முணுமுணுத்துக்கிட்டே அந்த வேலையை செய்வான். அது சலிப்படைகிற மாதிரி, ச்சே இதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு வீட்டில் சொல்லுவாங்க. கிராமத்து சைட்லலாம் சின்ன வேலை கொடுத்ததுக்கே அவன் காலையிலேருந்து அலப்படுத்திக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பேச்சு வழக்கு சொல் கிராமத்தில். இங்கே வந்து நம்ம முணுமுணுத்துக்கிட்டே இருக்கான் பாரு என்னடா அப்படின்வாங்க. இல்லை அலப்புதல்னு சொல்லலாம். அதுதான் இந்த மீனிங்கு. அடுத்த வார்த்தை அளப்பறிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்றத ஒரு உண்மையான நோக்கத்தோட தந்திரமாக ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு ஒரு பேஸ் பேச்சுவாக்கில் அப்படியே போட்டு வாங்குறதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். பேசிட்டு சொல்லுவோம், அவர் பேசுனதை வச்சு பார்த்தா எனக்கு அவன் பிளான் என்னன்னு அளப்பறிஞ்சிட்டேன், என்னென்னா கண்டுபிடிச்சிட்டேன், அவன் உட்கருத்து என்ன யோசிக்கிறான்றதை நான் க தந்திரமாக கண்டுபிடிச்சிட்டேன்றதை தான் அளப்பறிதல்னு சொல்லுவோம். அடுத்த வார்த்தை அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். அது என்னப்பா கலந்து பேசுதல் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் ரிலேட்டிவாக இருக்கட்டும் அவங்கள்ட்ட வந்து மனம் திறந்து உரிமையோடு பேசி பழகிறது தான் இந்த அளவலாவுதல். வீட்டுக்கு வந்த ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சந்தோஷமாக நிறைய நேரம் அளவலாவிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். அதான் கலந்து பேசுதல். அடுத்த வார்த்தை அளவுபடுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தல். ஒரு அற அளவை வந்து நிர்ணயம் செய்கிறது, இல்லை ஒரு வரம்பு வைக்கிறது, இவ்வளோதான் அப்படின்னு. இந்த வேலைக்கு இவ்வளோதான் பணம் செலவு பண்ணணும்னு முதலையே அளவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு எல்லை கோடு மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதான்ப்பா உனக்கு வரம்பு, அதுக்கு மேலே பேசாதன்னு சொல்லுவோம்ல, உனக்கு அவ்வளோதான்டா லிமிட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அளவுபடுத்துதல்னா வரையறை செய்தல். அடுத்த வார்த்தை அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்த நடையாய். தாத்தா ரொம்ப வயசானதுனால வீட்டை சுற்றி அல்லாடி தள்ளாடித்தான் நடப்பார். அது ஒரு தளர்ச்சியான நடையை குறிக்கிறதுக்கான பொருள். அடுத்த வார்த்தை அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிகச் சம்பாதித்தல் இல்லை தேடுதல்ன்ற பொருளையும் குறிக்கும். ஒரு தொழிலோ இல்லை செயலோ பணம் பொருளை வந்து அதிகமாக சம்பாதிக்கிறது, குவிக்கிறத சொல்லுது. போன வருஷம் அவன் ஒரு புது பிஸ்னஸை ஒரே மாதத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை வந்து அள்ளி கொட்டிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பேச்சு வழக்கில், அந்த மாதிரி அள்ளி கொட்டுறதல் அப்படின்னா மிகச் சம்பாதித்தல் அப்படின்னு அர்த்தம். அதே இது அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிகச் செருக்குதல். அதிகமாக பணம் சேர்ந்ததுக்கப்புறம் என்ன வரும்? கர்வம், அகங்காரம், திமிரெலாம் வருதுல்ல, அதை குறிக்கிறது தான் இது. கொஞ்சோண்டு பணம் வந்ததும் அவன் இப்போ எல்லாருக்கிட்டையும் அள்ளி துள்ளுறான் பாரு அப்படின்னு. அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிகச் செருக்குதல், செருக்குடன் காணப்படுதல், திமிரு பிடிச்சவன் மாதிரி திரியிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது. அடுத்ததா அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல்.
தேவைக்கு மீறி செலவு செய்கிறத குறிக்குது. அவன் பணம் கையில் இருக்குன்னு தண்ணி மாதிரி அள்ளி இறைச்சான், இப்போ கஷ்டப்படுறான் அப்படின்னு வரிசையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பணம் அதிகமாக வருது, அப்புறமேட்டு அவனோட கர்வம் வருது, அப்புறம் அள்ளி இறைக்கிறது. அடுத்ததாக அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அந்த காலத்தில் அள்ளி விடுதல் அப்படின்னா தாராளமாக கொடுத்தல், இல்லை வாரி வழங்குதல்னு சொல்லலாம். அந்த மாதிரி மீனிங்கில் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அப்படியா சொல்லுவோம், நீ அள்ளி விட்றா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பேச்சு வழக்கில் மாறிடுச்சு. ஸோ அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அடுத்து அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து இல்லை விரைவாக அப்படின்னு. எக்ஸாம் பக்கத்தில் வருதுன்னு அவன் இப்படி அறக்க பறக்க படிக்கிறான் பாரு அப்படின்னா வேக வேகமாக விழுந்து விழுந்து படிக்கிறான், விரைவாக படிக்கிறான் அப்படின்றத குறிக்குது. அடுத்த வார்த்தை அறம் பாடுதல் அப்படின்னா தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக்க பாடுதல். அதாவது தீ சொற்பட்டுனா தீய சொல்லால, தீ பயனுண்டாக்க பாடுதல் அப்படின்னா அவனுக்கு ஏற்படக்கூடிய தீய பயனை குறிக்குது. ஒரு தீய சொல்லால் அவனுக்கு தீமை நடக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுறது தான் இந்த அறம் பாடுதல். இதை வந்து நம்ம வந்து சாபமிடுதல், சபித்தல்னு சொல்லுவோம். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் செஞ்ச வேலையால் அவனை இப்போ தான் அறம்பாடிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஸோ அறம்பாடுதல் அப்படின்னா தீச்சொற்பட்டு தீய தீ பயனுண்டாக்க பாடுதல். அடுத்த வார்த்தை அரித்துயில் அப்படின்னா யோக நித்திரை. இதை வந்து ஒரு தியான நிலையில் முழிச்சுக்கிட்டே தூங்குறது அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு வந்து யோக நித்திரையில் இருப்பார்ல, ஸோ அதுக்கு ஒரு இதை உத உதாரணமாக சொல்லலாம். உண்மையில் வந்து அவர் தூங்குற மாதிரி தெரியும், ஆனால் சுற்றி நடக்கிற விஷயத்தையெல்லாம் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிற மாதிரி அந்த விஷயங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இதை பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம்னா, அவன் சும்மா தூங்குற மாதிரி தான்டா இருக்கும், ஆனால் உண்மையிலேயே அரிதுயிலில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வார்த்தை அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம் இல்லை பழக்கம்னு சொல்லலாம். முதல் முறையாக ஒருத்தவங்களை சந்திக்கிற குறிக்கிறதுக்கும் இது யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு ஒருத்தரோட ஆல்ரெடி பழகிக்கிட்டு இருக்கோம், அதை திருப்பி ரொம்ப நாள் கழித்து ஆ அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு ஒரு புதுப்பிக்கிறோம்ல அவரோட நட்பை, ஸோ அதையும் இதை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்த வார்த்தை அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறது தான் அறிவறிவாக. எடுத்துக்காட்டுக்கு எப்படி சொல்லலாம்னா, இந்த ப்ராஜெக்டை பற்றி நான் உங்களுக்கு அறிவறிவாக விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி ஃபுல்லாக எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக நான் சொல்கிறேன் அப்படின்றத குறிக்குது. அடுத்த வார்த்தை அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல் இல்லை தீர்மானித்தல் அப்படின்னு சொல்லுவான். ஒரு குழப்பமான விஷயத்துக்கு இல்லை இழுத்துக்கிட்டே போகிற விஷயத்துக்கு தெளிவாக வந்து ஒரு முடிவை சொல்கிறது தான் இந்த அறுதியிடுதல் அப்படின்னு. பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்னா, இனிமேல் வேறு பேச்சுக்கே இடம் இல்லைப்பா, இந்த முடிவை அறுதியிட்டு சொல்லிட்டேன், என் கட்டளையே சாசனம்ன்ற மாதிரி அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல் இல்லை தீர்மானித்தல்.
அடுத்த வார்த்தை அறுத்து கட்டுதல் அப்படின்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல் அப்படின்னு. இது பொதுவாக வந்து மறுமணம் செய்தலை குறிக்குது. அறுப்புச் சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள். கணவனை இழந்த பெண் வந்து வருமானம் இல்லாமல் கஷ்டப்படும் போது அதுக்கு உதவி செய்கிறதுக்காக சமூகமோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ ஒரு பணமோ பொருளோ கொடுத்து உதவி செய்கிறதுக்கு பேர் தான் அறுப்புச்சுகம் அப்படின்னு அர்த்தம்.
அடுத்த வார்த்தை அறை கூவுதல் அப்படின்னா போருக்கு அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒருத்தவரை சவால் விடுறது, இல்லை விவாதம் செய்கிறதுக்கு அழைக்கிறது, அந்த மாதிரி ஒரு பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறது தான். பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் பேச சொல்லி ஒரு அறை கூவினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அறை கூவினார் அப்படின்னா அவரை கூட விவாதம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறது, அதுதான் போருக்கு அழைத்தல். அடுத்த வார்த்தை அரைமுறையிடுதல் அப்படின்னா குறை தெரிவித்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது தனக்குள்ளே இருக்கிற மனக்குறையவோ இல்லை தனக்கு ஏற்பட்ட துன்பத்தையோ அதை வந்து ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறது, இல்லை அவங்கள்ட்ட சொல்லி இது பற்றியா எனக்கு இப்படி நடந்திருக்கு, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு ஒரு குறை மாதிரி தெரிவிக்கிறது. பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, வீட்டில் யாருமே என்னை கண்டுக்கலன்னு பாட்டி வந்து எல்லார்ட்டையும் அரைமுறையிட்டு போ பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்குள்ளே ஏற்படுற மன வருத்தத்தை தெரிவிக்கிறது. அடுத்த வார்த்தை அற்றுப்போதல் அப்படின்னா முழுதும் ஒழிதல் இல்லாட்டி இடைமுறிதல். ஒரு விஷயம் பாதியிலே நின்றது, அப்படி இல்லைன்னா முழுதுமே நம்ம கையை விட்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தை குறிக்கும். எடுத்துக்காட்டுக்கு எப்படி சொல்லலாம், பழைய நண்பர்களோட தொடர்பு எல்லாமே காலப்போக்கில் சுத்தமாக அட் அற்று போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ரொம்ப நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இது போதும். இதுக்கப்புறம் வர வார்த்தைகள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்துருவோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்றதை வீடியோ பார்க்குறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். கூடிய சீக்கிரம் இதே மாதிரி நிறையா கண்டென்ட் எடுத்து போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பேசுவோம். Thank you.